Aalayam Selveer channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். ஒரு சுவாரஸ்யமான கேள்வி. இந்த நவீன உலகில் உங்கள் நல்வாழ்வுக்கு நம் பண்டைய வாழ்வியல் ரகசியங்கள் ஒரு திறவுகோலாக இருக்க முடியுமா? ஆம், நிச்சயமாக முடியும். பல ஆயிரம் வருடங்களாக நம் தமிழ் சித்தர் மரபுகள் மனித ஆரோக்கியம் மற்றும் உயிர் சக்திக்கான சக்தி வாய்ந்த நடைமுறைகளை பாதுகாத்து வருகின்றன. இன்றைய நவீன காலத்தில் உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்கு இந்த காலத்தால் அழியாத சித்தர்களின் ஞானத்தை நீங்கள் எவ்வாறு பயன்படுத்தலாம் என்பதைத்தான் இந்த வீடியோ வெளிப்படுத்துகிறது. தொடர்ந்து பாருங்கள், நிச்சயமா இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். புது புது நோய்கள் வந்து கொண்டிருக்கும் இன்றைய காலகட்டத்தில் நம் நல்வாழ்வுக்கான பண்டைய தமிழ் சித்தர்களின் ரகசியங்கள் இந்த காணொளியில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. நம் முன்னோர்கள் பின்பற்றிய வாழ்வியல் முறையை, அந்த ரகசிய ஞானத்தினை சித்தர் பெருமக்கள் காலத்தால் அழியாத தங்களின் பல பாடல்களில் குறிப்பிட்டு என்றும் நிலைத்திருக்கும் பொக்கிஷமாக நமக்கு அருளியிருக்கின்றனர். இதுபோல் சித்தர்கள் பாடியுள்ள மேலும் பல சுவாரஸ்யமான விஷயங்கள் பதிவுகளாக வேண்டும் என்று சொல்லும் அன்பர்கள் ஆம் அல்லது எஸ் என்று கமெண்டில் பதிவிடுங்க. பதார்த்த குண சிந்தாமணியில் தேரையரின் பல சுவாரஸ்யமான பாடல்களை பாடியிருந்தாலும் அந்த தொகுப்பின் முடிவில் நோய் அணுகாவிதி என்ற தலைப்பில் அவர் பாடியுள்ள 5 பாடல்கள் புது புது நோய்கள் வந்து கொண்டிருக்கும் இன்றைய நவீன காலகட்டத்தில் மிக மிக முக்கியமானவை. அதுவும் அடுத்த தலைமுறையினருக்கு இது ஒரு வாழ்க்கை பாடம் என்றே சொல்லலாம். அப்படிப்பட்ட மிகவும் முக்கியமான 5 பாடல்களை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இனி வரும் தலைமுறையினருக்கு நம் முன்னோர்களின் வாழ்வியல் முறையினை எடுத்துச் சொல்ல வேண்டியது ஒவ்வொரு தமிழரின் கடமையாகும். எனவே இந்த பதிவை உங்களால் முடிந்தவரை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க என்று நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பதார்த்த குண சிந்தாமணியில் ஒவ்வொரு பொருளின் நல்லது கெட்டது பற்றி சொல்லி வந்த தேரையர் இறுதியில் மொத்தமாக சிகரம் வைத்தது போல டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் என்று வரையறுக்கும் இந்த 5 பாடல்களை பாடியுள்ளார். அந்த பாடல்களை இப்போது ஒவ்வொன்றாக நாம் அதன் பொருட்களை பார்க்கலாம். பதார்த்த குண சிந்தாமணி பாடல் எண் 1502. இந்த பாடலோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மலம் மற்றும் சிறுநீரை ஒழுங்காக போக்கி, விந்துவை அதிகம் விடாமல் தேக்கி, குடிநீரை காய்ச்சி, மோரை பெருக்கி, நெய்யை உருக்கி நாம் உண்டால் நம்மை எந்த நோயும் அணுகாது என்கிறார் Theraiyar Siddhar. அதே போல பதார்த்த குண சிந்தாமணி பாடல் எண் 1503 என்ன சொல்லியிருக்காருன்னா, பாலுணவை உண்ணுவோம், எண்ணெய் தேய்த்து குளிக்கும் போது வெந்நீரில் குளிப்போம், பகலில் உடலுறவு கொள்வதையும் தூங்குவதையும் தவிர்ப்போம், கரும்பன இனிப்போராயினும் வயதில் மூத்த பெண்களோடும் பொது மகளிரோடும் உடல் உறவு கொள்ள மாட்டோம், காலை இளம் வெயிலில் அலைய மாட்டோம், மலம், சிறுநீர் முதலியவற்றை அடக்கி வைத்திருக்க மாட்டோம். படுக்கும்போது எப்போதும் இடது கைப்புறமாகவே ஒருக்களித்து படுப்போம். புளித்த தயிர் உணவை விரும்பி உண்போம். முதல் நாள் சமைத்த கறி உணவு அமுதம் போன்றிருப்பினும் அதனை மறுநாள் உண்ணுதல் செய்ய மாட்டோம். பசிக்காத போது உணவருந்தி உலகமே பரிசாக கிடைத்தாலும் உண்ண மாட்டோம். பசித்த பொழுது மட்டுமே உண்ணுவோம். இவ்வாறு நம் செயல்கள் இருந்தால் யமன் நம்மை நெருங்க கலங்குவான். நாம் நீண்ட ஆயுளோடு வாழ்வோம் என்கிறார் Theraiyar Siddhar. பதார்த்த குண சிந்தாமணி பாடல் எண் 1504 தான் இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க. அதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு இருமுறை மட்டுமே உண்போம். இரவில் மட்டுமே உறக்கம் கொள்வோம். மாதம் ஒரு முறை மட்டுமே மனைவியுடன் கூடுவோம். பெரும் தாகம் எடுத்தாலும் உணவுக்கு நடுவில் நீர் அருந்த மாட்டோம். கருணைக்கிழங்கை தவிர வேறு கிழங்குகளை உண்ண மாட்டோம். பிஞ்சு வாழைக்காயை உண்போமன்றி முற்றிய வாழைக்காயை உண்ண மாட்டோம். நல்ல உணவுக்கு பின்பு சிறியதாக ஒரு நடை நடப்போம். இவ்வாறு நம் செயல்கள் இருந்தால் யமன் நம்மை நெருங்க கலங்குவான். நாம் நீண்ட ஆயுளோடு வாழ்வோம் என்கிறார் Theraiyar Siddhar. இப்போ அடுத்ததாக நீங்கள் வீடியோவில் பார்க்குறது பதார்த்த குண சிந்தாமணி பாடல் எண் 1505. இந்த பாடலோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 6 மாதங்களுக்கு ஒரு முறை வாந்தி மருந்தை உட்கொள்வோம். 4 மாதங்களுக்கு ஒரு முறை பேதி மருந்தை உட்கொள்வோம். 1.5 மாதத்திற்கு ஒரு முறை மூக்கிற்கு மருந்திட்டு சளி முதலிய நோய் வராமல் தடுப்போம். வாரம் ஒரு முறை முகச்சவரம் செய்து கொள்வோம். 4 நாட்களுக்கு ஒரு முறை எண்ணெய் தேய்த்து குளிப்போம். 3 தினங்களுக்கு ஒரு தடவை கண்களுக்கு மையிட்டுக் கொள்வோம். நறுமணப் பொருட்களையும் மனம் மிகுந்த மலர்களையும் நடுநிசியில் முகரமாட்டோம். இவற்றையெல்லாம் நாம் கடைபிடித்தால் யமன் நம்மை நெருங்க கலங்குவான். நாம் நீண்ட ஆயுளோடு வாழ்வோம் என்கிறார் Theraiyar Siddhar. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க பதார்த்த குண சிந்தாமணி பாடல் எண் 1506. இதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தரை சுத்தம் செய்யும் இடத்தில் துடைப்பத்தால் எழும் புழுதி உடல் மேல் படுமாறு நெருங்கி இருக்க மாட்டோம். இரவில் தீபத்தின் நிழல், மனிதர்களின் நிழல், மரங்களின் நிழல் இவற்றில் நிற்க மாட்டோம். பசிக்கும் பொழுதும் உணவு உண்டவுடனும் உடலுறவு கொள்ள மாட்டோம். அந்தி பொழுதில் உறங்குதல், உணவு உண்ணல், மலஜலம் கழித்தல், காமச் செயல் புரிதல், அழுக்கு உடை அணிதல், தலைவாறுதல் ஆகியவற்றை செய்ய மாட்டோம். பசுவையும் தெய்வத்தையும் பித்ருக்களையும் குருவையும் அந்தியில் பூஜிப்போம். பிறர் கை உதறும் பொழுது அவர்கள் நகத்திலிருந்து வரும் தண்ணீரும் குளித்த தலைமுடியை தட்டும் பொழுது தெறிக்கும் தண்ணீரும் விழும் இடத்தை நெருங்க மாட்டோம். இவற்றையெல்லாம் நாம் கடைபிடித்தால் எந்த நோயும் நம்மை அணுகாது. நோயை முன்வைத்து நம்மிடத்தில் நெருங்க யமனும் எந்த அவசியமும் இருக்காது என்கிறார் தேரையர்.
அந்நிய மொழி மற்றும் இனத்தாரின் பாதிப்புகள் நமது வாழ்வில் ஊடுருவி தற்போதைய உலகமயமாக்கல் கலாச்சாரத்தில் நமது முன்னோர்களின் வாழ்வியல் முறையினை நாம் மறந்தே போய்விட்டோம் என்பதே யதார்த்தமான உண்மை. இது மிகவும் வருத்தம் அளிக்கக்கூடியது. இனிவரும் தலைமுறையினருக்கு நம் முன்னோர்களின் வாழ்வியல் முறையினை எடுத்துச் சொல்ல வேண்டியது ஒவ்வொரு தமிழரின் கடமையாகும். எனவே இந்த பதிவை உங்களால் முடிந்தவரை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவருக்கும் பகிருமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இது நம்மால் எளிதில் பின்பற்றக்கூடிய ஒரு விஷயம். எனவே அன்பர்கள், Theraiyar Siddhar அருளிய இந்த எளிய முறையை பின்பற்றி நோய்களற்ற இனிய வாழ்வை பெற நாங்கள் வாழ்த்தி வணங்குகின்றோம். இந்த பதிவு பிடித்திருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. விரைவில் மற்றும் ஒரு சித்தர்கள் அருளிய சுவாரஸ்யமான விஷயத்துடன் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வாழ்க வளமுடன்.